ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறோம். பழைய பஸ் ஸ்டாண்ட் போய் இன்றைக்கி நியூ இயர்க்கு எப்படி இருக்குது, அங்கே என்ன மாதிரி நைட்டு ஒரு 10 மணி வரைக்கும் இருக்கலாம் அப்படின்றதுக்காக நானும் ஃப்ரெண்டும் போகிறோம். பார்க்கலாம் அங்கே போய் என்ன பண்ணலாம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பிக் பஜாருக்கு வந்திருக்கோம். பிக் பஜாரில் வந்து என்ன ஜிகிர்தண்டா தூதா ஜிகிர்தண்டா பாலா அதை வாங்க வந்திருக்கோம். அதெல்லாம் இருக்கட்டும், பரவாயில்ல. ஸ்பெஷல் ஜிகிர்தண்டா இருக்குது, வாங்க குடிக்கலாம். நான் ஒன்றும் போக தேவையில்லவா.
மதுரை ஜிகிருதண்டா இது வந்து திருப்பூரில் இருக்க பிக் பஜார் முன்னாடி இருக்கிற ஒரு கடை. அங்கே தான் வந்திருக்கோம். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு ஜிகிருதண்டா. அதை நான் குடிக்கும் போது எப்படி சொல்லணும்னு தெரியல. இதுதான் அந்த ஜிகிருதண்டா, பார்க்கவே சூப்பராக இருக்கும்.
இதுதான் ஜிகிர்தண்டா. மொத்தம் வெறும் ஜிகிர்தண்டா. அதுல வந்து என்னமோ போட்டு கொடுத்துருக்காங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் இது சாப்பிட்டு என்னன்னு சொல்லு. ஐஸ்கிரீம் டேஸ்ட், பால்கோவா டேஸ்ட். இது நடுவுல இருக்கிறது என்னது? ஐஸ்கிரீம், பால், நல்லா இருக்கு.
ஜிகிருதண்டா ரொம்பவுமே ஃபேமஸ் போல் இருக்குது. வர்றவங்க ஃபுல்லாக அதுதான் வாங்கி குடிக்கிறாங்க. ஆனால் நான் ஃபஸ்ட் டைம். அண்ணா ரொம்ப பிஸியாக செஞ்சுக்கிட்டு இருக்காரு, ஜிகிருதண்டாவை போட்டுக்கிட்டு இருக்காரு. சாரி.
இப்போ நம்ம எங்க போறோம்னா ஒரு டீ கப் எடுக்க போறோம். ஒரே ஒரு டீ கப்புக்காக மேல போக போறோம். வா அப்படியே வா, பின்னாடி வா, எடுத்துட்டே வா. நீ எடுக்கிறேன்னு சொன்னல. என்ன எடுக்கிற? நல்லா எடு. நீ என்னத்தை எடுக்கிற? நீ காலை கை எடுத்துக்க. அவ்வளவு வெக்கமா இருக்குது இல்ல? செக்கு வேணுமா? பசங்களை எடுத்து வைக்கிற போற பசங்களை.
சிறப்பு சலுகையாக பிராண்டட் வகையான அமெரிக்கன் டூரிஸ்டர் காற்றாலை அதன் எம்ஆர்பி விலை ரூபாய் 9800 மதிப்புடையது சிறப்பு சலுகையாக 3920 மட்டுமே. மேலும் பிராண்டட் வகையான கெர்லியன் 3 பீஸ் செட் காற்றாலை அதன் எம்ஆர்பி விலை ரூபாய் 14,640 மதிப்புடையது.
ஏய் ரேட்டு எல்லாம் சிம்பிளாலாம் இல்லை போல இருக்கு, எல்லாமே ரேட்டு ஜாஸ்தியாக இருக்கு.
இன்று சிறப்பு சலுகையாக 5124 மட்டுமே.
இப்படி பார்க்கலாம்.
பிராண்டட் வகையான விஐபி, சஃபாரி, அமெரிக்கன் டூரிஸ்டர் போன்ற அனைத்து வகையான முன்னணி பிராண்டுகளும் அதன் எம்ஆர்பி விலையிலிருந்து முற்றிலும் 60 முதல் 80% வரை சிறப்பு சலுகை.
21 ரூபா. இதுதான் நம்மளுக்கு கரெக்டு. இதுலயே எடுத்துக்கலாமா? காமி அப்படியே அந்த கப்பெல்லாம்.
பிராண்டட் வகையான விஐபி, சஃபாரி, அமெரிக்கன் டூரிஸ்டர் போன்ற பிராண்டுகள் அனைத்தும் அதன் எம்ஆர்பி விலையிலிருந்து முற்றிலும் 60 முதல் 80% வரை சிறப்பு சலுகை.
ரெண்டு டீ கப்
வாடிக்கையாளர்களே, பிராண்டட் வகையான அமெரிக்கன் டூரிஸ்டர் ஹாட் ட்ராலி விலையிலிருந்து முற்றிலும் 60 முதல் 80% வரை சிறப்பு சலுகை.
எல்லோ கலர் நல்லா இருக்கா? சரி, இப்போ திருப்பூர் பிக் பஜாருக்கு வந்து 3 டீ கப் எடுத்திருக்கோம்.
5124 மட்டுமே. வாடிக்கையாளர்களே, பிராண்டட் வகையான விஐபி, சஃபாரி, அமெரிக்கன் டூரிஸ்டர் போன்ற அனைத்து வகையான முன்னணி பிராண்டுகளும் அதன் எம்ஆர்பி விலையிலிருந்து முற்றிலும் 60 முதல் 80% வரை சிறப்பு சலுகை.
3 3 கலர்ல எடுத்திருக்கோம். நல்லா இருக்குதா? ஒன்று வந்து 21 ரூபா, 19 ரூபா அப்படி இருக்குது. எல்லாம் ஒரே கப்பு தான், ரேட் வேற மாதிரி இருக்கு. நல்லா இருக்கா?
பிராண்டட் வகையான விஐபி, சஃபாரி, அமெரிக்கன் டூரிஸ்டர் போன்ற பிராண்டுகள் அனைத்தும்
இவளுக்கு இந்த கிளாஸ் தான் மெயினா வேணுமா. வாங்கிக்கலாம், வாங்கி கொடின்னா வாங்க மாட்டேங்கிறா. பியர் குடிக்கிறது. எவ்வளோ இது ரேட்டு?
பிராண்டட் வகையான அமெரிக்கன்
ரேட்டு தான் தெரியல. 300 ஓடேங்க அப்பா ஐயம்மா, 399 ரூபா.
பிராண்டட் வகையான
ஏ இவ்வளோ ஜூம் பண்ணி எடுத்து என்ன இது? அதெல்லாம் போதும், வேஸ்ட்டு அவ்வளோலாம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா ஒரு எல்லாம் இன்னர் சைஸ் ஒவ்வொரு பிராவுமே 1000 1000 1000 இதெல்லாம் ரேட்டு. அப்படியே காமி எல்லாத்தையும். நீ அங்க வா, நீ வெக்கப்பட்டு என்ன போஸ் கொடுக்க. ஏய் நீ என்ன எடுக்க வேணாம். இந்த பக்கம் காமி, அப்படியே இந்த பக்கம் காமி. அப்படின்னு ஒரு நிமிஷம்.
இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் முடிச்சுட்டு சிக்கன் ரைஸ், சிக்கன் நூடுல்ஸ் அது மாதிரி ஏதாவது சாப்பிட்லான்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். சிக்கன் நூடுல்ஸ் சொல்லியிருக்கா. சாப்பிட்டு பஸ்ஸுக்கு கிளம்பிடுவோம்.
இருக்கிறேன். கவரை வச்சு மூஞ்சி பாரு எப்படி க்ளோஸ் ஆயிடுச்சு. சூப்பரா இருக்கு. சாப்பிடு சாப்பிடு. மூஞ்சி தெரிய மாட்டேன்னு பாரு. கவர் க்ளோஸ் ஆயிடுச்சு. சாப்பிடு சாப்பிடு.
நீ சிரி, பார்த்து பார்த்து சிரி, சிரிச்சு சிரிச்சு கமெண்ட் போடு. வெளியே எங்காவது வந்தா இந்த மாதிரி நூடுல்ஸு ரைஸு சாப்பிட தான் நல்லா இருக்கும். வெளியே வந்தால் இது மாதிரி ஏதாவது சாப்பிட்டா தான் அந்த நாள் நல்ல நாளாக இருக்கும்.
ஐயோ, என்னை எடுக்காதம்மா, இது டிலீட் பண்ணுமா, நான் உங்களுக்கு வேற எடுத்து தரேன்.
நீ எதுக்கு வர்ற? பின்னாடி போ. நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் வாங்கிட்டு பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறோம், பஸ் ஏறுறதுக்காக. பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாப் வந்துட்டோம். எல்லாம் ஷாப்பிங் முடிஞ்சு பஸ் ஏறி போக போகிறோம்.
வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்ததுமே சரி கோலம் போட்டு விட்டுடலாம் நைட்லேயே. பகலில் சீக்கிரமாக எந்திரிச்சு போட முடியாததுனால நைட்டே போட்டாச்சு. கோலமும் சூப்பராக வந்துருச்சு. பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் நல்லா இருந்துச்சு என்னன்னு. அவ்வளோதான், நம்ம வீடியோ இதோட முட.